லைக் நடுவில் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு. So we are starting from beginning. வணக்கம் வணக்கம் வணக்கம். சாரி, லாஸ்ட் லைவ்ல ஏதோ ப்ராப்ளம். ஆல்ரைட், ஸோ நான் Jayashree, this is House of DD. Okay, and இது எங்களோட ஃபோர்த் லைவ். ஆல்ரைட், அண்ட் நீங்கள் கேட்ட மாதிரி லைக் காட்டன் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த தடவை, புது கலெக்ஷன்ஸ். ஓகே, ஸோ நிறைய பேர் கேட்டிருந்த மாதிரி 3XL இதில் அவைலபிள் இருக்குது. 3XL collections எல்லாமே ஒன்று ஒன்றா காமிக்கிறோம். ஓகே, லைக் 20 டிசைன்ஸ் இருக்குது. ஆஸ் ஆஃப் now ஒரு 10 டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். Okay, and please do support us. இந்த லிங்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் யூடியூப் சேனலில் ப்ளீஸ் ஷேர், சப்ஸ்கிரைப், இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? அண்ட் பெல் ஐக்கானையும் நீங்கள் டச் பண்ணிடுங்க. லைக் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எங்களோட அப்லோட் உங்களுக்கு, எங்களோட வீடியோஸ், என்னோட அப்லோட் எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். யா, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு 2-3 மினிட்ஸ்ல நம்ம லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இந்த மீன் வயல் நான் உங்களுக்கு சின்ன இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துட்றேன். We are இந்த பிஸ்னஸ் ஃபார் லைக் 6 இயர்ஸ், சென்னையில் இருக்கோம். And we are providing both wholesale and retail. ரீசேலர்ஸ்க்கு நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் we have ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் கால் ழா அப்படின்னு ஒரு காட்டன் குர்த்தி வந்து நாங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம், which is a very affordable rate. அது நீங்கள் குரூப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். And we have a separate group. So this is our enquiry number. எந்த நம்பர், எந்த என்கொயரினாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிப்ளை வந்துடும். Okay, and we are I mean running separate announcement group. அதில் நாங்கள் டெய்லி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? லைக் எவ்வளோ எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு let's go for the live. இந்த மீன் வேல் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் do கமெண்ட்ல கொடுங்க. Yeah, hi Viji, hi hi. Okay, வாங்க சென்னைனா ஒரு நாள் மீட் பண்ணுவோம். Thank you, thank you trendy collections Viji, thank you, hi. Yes, so please do like this one. Live like எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்றேன். யா, ஸோ இப்படி தான் இருக்கும் உங்களோட இது. ஓகேவா? இங்கே 3 டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இப்படி லைக் பண்ணிடலாம். இப்படி தான் லைக் பண்ணணும். ஜஸ்ட் இங்கே லைக் கொடுக்கறது இல்லை. ஸோ இந்த 3 டாட் கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே லைக்குன்னு ஒரு ஆப்ஷன் வரும் இல்லையா, இதை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். இப்படி தான் லைக் கொடுக்கணும். Yeah, thank you, thank you so much. நான் 5 பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. லெட்ஸ் இன்னும் ஒரு 2-3 பேர் ஜாயின் பண்ணதான் let's start. Okay, and done. Thank you.
Thank you, thank you Viji. So one by one பார்த்துடலாம். சி, இது வந்து இப்போ நாங்கள் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது MCM life style kurti. Okay, MCM வந்து பிராஞ்சல் மாதிரி தான். ரொம்ப ரொம்ப நல்ல காட்டன் குர்த்தி. ஆக்சுவலி ஃபேப்ரிக் எல்லாமே செம்மையாக இருக்கும். நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதே ப்ராடக்ட் தான் இது. சாஃப்ட் காட்டன் நல்லா இருக்கு. ஸோ பிராஞ்சல் என்ன பண்ணியிருப்பாங்க, லைக் பிராஞ்சல் கூட நான் ஒன்று வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பிராஞ்சலை நம்ம என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பாட்டம் குர்த்தி பாட்டம் இருக்கு இல்லையா, அதோட டிசைன் வந்து இங்கே நமக்கு வந்திருக்கும். இதுவும் பிராஞ்சல், நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த மாதிரி டிசைன் இருக்கும் இல்லையா. ஸோ எம்சிஎம்ல எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குர்த்தி தனியாக எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுப்போமோ அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறதுல வந்து யூனிக் காலர் எல்லாமே அவைலபிள். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வித் பாக்கெட். ஸோ எல்லாமே பாக்கெட் குர்த்திஸ் தான். ஓகே, ஸோ எல்லாமே பாக்கெட் குர்த்திஸ். நல்லா மொபைல் உள்ளே வச்சுக்கிற அளவுக்கு நல்லாவே வைடாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. Okay, and we do have a matching leggings. நீங்கள் வந்து மேட்சிங் எங்கேயுமே போக வேணாம், எங்ககிட்டயே இருக்குது. ஸோ எங்களுக்கு மேட்சிங் லெகிங் கூட நாங்கள் கொடுத்துருவோம். கோ கலர் லெகிங் தான் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் மேட்சிங் லெகிங்கும் வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Okay, so sizes from M, L, XL, double XL and triple XL. Okay, இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். Let's go for the live. Yeah, thank you. So first நீங்கள் பார்க்க போகிறது like let's start with M. Okay, M பார்த்தல it's a half ஒயிட்டில் beautiful orange colour floral designs கொடுத்துருக்க குர்த்தி. நீங்கள் நெக்கில் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும், லைக் யூனெக் கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா, ப்ரௌனோட கொஞ்சம் ட்ரெண்டியாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஓகே, இதே மாதிரி தான் இருக்கும். இதுவும் உங்களுக்கு ஆக்சுவலி ஸ்டாண்டர்ட் சைஸ் தான். ஓகே, யூஸ்வலாக நம்ம பிராண்டடில் கொடுத்துருக்கிற சைஸ் தான். ஓகே, இங்கே டிசைன்ஸ் இருக்குது, குர்த்தி இப்படி தான் இருக்கும். யா, வீடியோ கிளியராக இருக்கா? வீடியோ ஆடியோ கிளியராக இருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Yes, double XL is 44. Yes, please post in group as well. கண்டிப்பாக இப்போ தான் நான் இது பாக்கெட் பிரிச்சிருக்கேன். ஓகே, நாளைக்கு கண்டிப்பாக குரூப்பில் அப்டேட் வந்துடும். ஆல்ரைட், ஸோ இப்படி தான் இருக்கும். எல்லாமே with 3/4 sleeves. Okay, so இதுதான் நம்ம சைஸ் பார்த்துடலாம். Okay, so arm hole to arm hole நம்ம length, mean arm hole to arm hole நம்ம அளந்தோம் அப்படி என்றால் 18 இருக்கு. ஓகே, ஸோ நீங்கள் எப்போவுமே டபுள் பண்ணிக்கணும். 18.5 இருக்குங்க. எஸ், 36 இருக்கு உங்களுக்கு. ஓகே, 36, 36லேருந்து யா 36. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு 36 அண்ட் ஹாஃப், கிட்டத்தட்ட 19 இருக்கே. யா, நான் இங்கே நீங்கள் ஆல்ரைட். ஸோ கிளியராக இல்லைன்னா யா 38, I'm sorry, 19 இருக்குது, 38 இருக்குது. ஓகேவா? ஸ்லீவ்ஸோடதும் நான் உங்களுக்கு அளந்து மெஷர் பண்ணி சொல்லிடுறேன். ஸ்லீவோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு. 3/4 ஸ்லீவ், ஸ்லீவோட லென்த் லிட்ரலி 17. Okay, 17 inch இருக்குது. ஆல்ரைட், அண்ட் ஃபஸ்ட் இந்த கர்வ் பார்த்தீங்களா, நீட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லுக் வந்துடும். சில குர்த்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும், இவங்க கிட்ட அப்படி இல்லை, லைட்டாக அழகாக கர்வ் வந்துடும். ஸோ போடும்போது அந்த ஷேப் இருக்கும். ஸோ நான் வியர் பண்ணியிருக்கிறது இதையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் உங்களுக்கு தெரியும். ஓகே, லென்த்து யூஸ்வலாக வந்து உங்களுக்கு 41 வரணும் பிராண்டட் குர்த்திஸில். இதில் எவ்வளோ இருக்குது நான் அளந்து சொல்லிடுறேன். எஸ், 42 லென்த்து. ஸோ இந்த குர்த்தியோட லென்த் 42 இருக்குது. எல்லாமே right side with pocket. Okay, நம்ம மொபைல் தாராளமாக உள்ளே போயிடும். சி, ஓகே, வெளியில் விழாது. மொபைலுக்கும் இதுக்குமே எவ்வளோ கேப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எல்லாமே வித் பாக்கெட்டு. ஓகே, இது half white orange colour floral kurti. First design நம்ம இன்னைக்கு பார்த்ததுல எம் சைஸ் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது. ஓகே, ஏதாவது டவுட்ஸ், ஓகே, ஏதாவது உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் எப்போனாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம். So this is the enquiry number. இந்த என்கொயரி நம்பருக்கு நீங்கள் அவைலபிலிட்டி என்கொயரி எப்போ செக் பண்ணணும்னாலும் இந்த என்கொயரி நம்பருக்கு செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரிப்ளை வந்துடும். ஆல்ரைட், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல் சைஸ். ஓகே, நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா இதே kurti. This is with collar. இது பிளாக் கிடையாது, இது ஆக்சுவலாக வந்து navy blue. Okay, black colour இல்லை, navy blue colour collared kurti. நான் வியர் பண்ணியிருக்கிற இதே குர்த்தி. ஆல்ரைட், எஸ், நான் வச்சே பார்க்க வேணாம், இதே தான் நான் போட்டிருக்கேன். ஆல்ரைட், நெக்ஸ்ட்டு இதுவும் இதே 3/4 with pocket. Okay, length சொல்லிட்டேன் ஆல்ரெடி, it is 42. அந்த இதை எடுத்துக்கோங்க. அம்மா அம்மா இது விழுந்துருச்சு, டேப்பு விழுந்துருச்சு. Thank you so much. Alright, so இதோட பஸ்ட்டு பார்த்துடலாம் நம்ம. Arm hole to arm hole 20 இருக்கு. ஸோ 40 தாராளமாக 40 போடலாம். ஓகே, தாராளமாக 40 போடலாம். ஸோ 38 to 40 இருக்கிறவங்க இந்த குர்த்தி தாராளமாக வியர் பண்ணிக்க முடியும். The length is 42. Okay, and bust is 40. So 38 to 40 இருக்கிறவங்க இந்த குர்த்தி வியர் பண்ணிக்க முடியும். 3/4 ஸ்லீவ்ஸு, 17 இன்ச்சஸ் உங்களுக்கு வந்து ஸ்லீவ்ஸ் இருக்குது. ஓகேவா? இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு லெகிங் வேணும் அப்படின்னா we have the pink colour legging with this. This is go colour legging. ஓகேங்களா? ஓகே, கோ கலர் லெகிங்ஸு. நாங்கள் வந்து லைக் வித் லேபிள் வச்சிருக்கல, எல்லாமே டேக் கட்டு தான். ஓகே, ஆனால் இது கோ கலர்ஸ் தான். ஓகே, அந்த பிராண்ட் இந்த ஜிஎஸ்எம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து 4 வே லெகிங்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல் சைஸ் வச்சுருக்கீங்களே, XL. So half white XL multi coloured இருக்கிற குர்த்தி. ஓகே, ஸோ இப்படி தான் இருக்கும். இதோட நெக் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா? ஆல்ரைட், இது மாதிரி ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கும் இதில். ஓகே, ஸோ இதுதான். This is 42 இருக்கணும். ஐ மீன் எக்ஸல் வந்து 42 இருக்கணும். ஆம்ஹோல் டு ஆம்ஹோல் அளக்குறோம். ஓகே, 21. ஸோ 42 இருக்குது. சரிங்களா? இதோட பஸ்ட் சைஸ் 42. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு, கிளாரிஃபிகேஷன் ஏதாவது வேணும் அப்படின்னா ப்ளீஸ் do. அந்த இந்த மீன் வைல் நிறைய பேர் கேட்குறீங்க சிஓடி அவைலபிள் இருக்கான்னு கேட்குறீங்க. எஸ், சிஓடி அவைலபிள் இருக்குது, ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது, பேன் இண்டியா ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது. இல்லை நான் வெளிநாட்டில் இருக்கேன், எனக்கு ஃபாரினில் இருக்கும், நீங்கள் ஷிப் பண்ணுவீங்கன்னா அதுவும் நாங்கள் பண்ணுறோம், அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? அந்த டீட்டெயில்ஸ் எங்களுக்கு நீங்கள் தனியாக கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் எல்லாமே கிளியராக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். And if you buy like 999, 999 வேல்யூக்கு வாங்குனீங்கன்னா we will provide you free shipping from Tamil Nadu. தமிழ்நாடுக்குள்ளே 1000 ரூபாய்க்குள்ள நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். நீங்கள் எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். 4 குர்த்தியாக வாங்கிக்கலாம், இல்லை நான் லெகிங்ஸ் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கிறேன், இல்லை அம்ப்ரல்லா குர்த்திஸ் இருக்குது அதையும் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஒர்த்து 999க்கு இருக்கணும். 1000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருவோம். இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா ரெஸ்ட் ஆஃப் மற்ற ஸ்டேட்டு எல்லாமே 50 ரூபா வரும் ஷிப்பிங். ஓகேங்களா? வெளியூருக்கு எங்களால் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ண முடியல, ஏன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் எல்லாமே ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஓகேவா? நாங்கள் வந்து பட்ஜெட் ரொம்ப கம்மியாக, எங்களுடைய மார்ஜின் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள். அண்ட் நிறைய பேர் கேட்குறீங்க எங்களுக்கு வந்து நீங்கள் ஆலியா கட் குர்த்தி எடுத்துட்டு வாங்க, கொஞ்சம் கிராண்டான குர்த்திஸ் கொடுங்க சிஸ்டர் அப்படின்றீங்க. அது கொடுக்கறதுக்கு நிறைய வெப்சைட் உங்களுக்கு இருக்குது. ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ப்ராடக்ட்ஸ் கொடுக்கணும்னா அது எங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ எங்களோட மோட்டோவே பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் கஸ்டமர்ஸ்க்கும் எங்கள் ப்ராடக்ட் ரீச் ஆகணும், நல்ல குவாலிட்டியோடு இருக்கணுன்றது தான் எங்களோட மோட்டோ. ஸோ அதனால வந்து கிட்டத்தட்ட 6 வருஷமாக நாங்கள் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரைட், ஏதாவது டவுட்ஸ்னா please do message me. And cost, yes, எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? Video is not clear. Okay, video clarity, yes, நான் செக் பண்ணுறேன். Thank you, thank you. Umbrella top show பண்ண முடியுமா? நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம் சிஸ்டர், அந்த வீடியோ நான் குரூப்பில் அப்லோட் பண்ணுறேன். சரண்யா மோகன், நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த வீடியோ கிளாரிட்டி எனக்கு வைஃபை கார்த்தாலேருந்து கொஞ்சம் தலைவலியாக இருக்குங்க, ப்ளீஸ் சாரி, நான் பார்க்குறேன் நான். ஆல்ரைட், இன்னும் 2 கலெக்ஷன் காமிச்சிட்டு let me check. So this are half white multi coloured one. இதுக்கு நீங்கள் எங்களுக்கு மேட்சிங்காக வேணும் அப்படின்னா I do have matching legging for the same. ஓகேவா? ஸோ இந்த இலை கலர் சொல்லுவாங்க இல்லையா, க்ரீன் கலர். ஓகே, நல்ல பேஸ்டல் கலரில் அந்த க்ரீன் கலர் லெகிங் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஆரஞ்சு கலர் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆரஞ்சு கலரும் இதுக்கு அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? எங்ககிட்ட கோ கலர்ஸ் லெகிங்ஸ் எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. எல்லேருந்து XXL வரைக்கும் வச்சுருக்கோம். ஆல்ரைட், ஸோ மேட்சிங்காக லெகிங் வேணும்னா அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே பண்ணிடுவேன் குரூப்பில், நீங்கள் பார்த்துருங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது XXL. So the red colour XXL kurti, bandhani print. Alright, this is XXL size. Okay, with 3/4 sleeves. சொன்ன மாதிரி இதுவும் பேக்கெட் தான். MCM kurti செம்ம பிராண்டு, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஓகே, ஸோ நல்ல பிராண்டு, நல்ல கிளாத்து. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. நான் ஆஃப் ஒயிட்லேயுமே ஒயிட்லேயுமே உங்களுக்கு காமிக்கிறேன், டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நல்ல fine cotton, skin friendly cotton. ரேட்டை நான் சொல்லிடுறேன், it's 300 rupees. Sir, நான் சொன்ன மாதிரி எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ எல்லா டைப் ஆஃப் கஸ்டமர்ஸ்க்கும் எங்கள் ப்ராடக்ட் ரீச் ஆகுன்றதான் எங்களுடைய மோட்டோ. ஓகே, அதே மோட்டிவ்ல தான் இப்போ வரைக்கும் நாங்கள் இருக்கோம். ஜஸ்ட் 300 ருபீஸ் தான். Okay, cotton kurti with packet யார் 300 ரூபாய்க்கு தருவா? நாங்கள் தருவோம். Alright, and this is XXL size. XXL யூஸ்வலாக வந்து 44 வரணும். நான் மெஷர் பண்ணி காமிச்சிடுறேன். பார்த்தீங்களா? Arm hole to arm hole அளந்தோன்னா 22, கிட்டத்தட்ட 44. ஓகே, ஸோ 42 to 44 இருக்கிறவங்க இந்த குர்த்தியை தாராளமாக யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, பட்டன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நெக் டிசைன் ஒரு ஒரு மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. ஓகே, இதுவும் 3/4 ஸ்லீவ் தான். இதுதான் ரெட் கலர் ஒன். ஓகே, இப்படி தான் இருக்கும். Red colour bandhani print kurti with pocket. Alright, and COD doubts அப்படின்னா, சிஓடி கேட்டிங்கன்னா என்னால் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ண முடியாது. ஏன்னா கொரியர் எங்ககிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா சிஓடிக்குன்னு தனியாக காஸ்ட் வாங்கிடுவாங்க. சிஓடி காஸ்ட் எப்போவுமே எக்ஸ்ட்ராமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாடுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வேணும் அப்படின்னா யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்க, 50 ருபீஸ் கலெக்ட் பண்ணுவோம். நீங்கள் 1000க்குள்ளே வாங்கினீங்கன்னா that free shipping is something different. சிஓடியில் வேணும்னா 100 ருபீஸ் சார்ஜஸ், சிஓடி சார்ஜஸ்னு எங்ககிட்ட தனியாக அவங்க வாங்குவாங்க. டெல்லி வரி தான் எங்கள் கொரியர் பார்ட்னர். மற்றபடி லோக்கலாக இப்போ நீங்கள் உங்களுக்கு ப்ராடக்ட் வேணும்னா எஸ்டி கொரியர் எங்கள் courier partner. So 100 rupees வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஸோ 150 ருபீஸ் வந்துடும். ஓகேயா? ஸோ நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். ஓகேயா? நாங்கள் வந்து அடிக்கடி லைக் குரூப்பில் வந்து போட்டே இருப்போம், ரிவ்யூஸ், கஸ்டமர் கொடுக்குற ரிவ்யூஸ் கொடுத்துட்டே இருப்போம். And it's a kind request, please product வந்ததுக்கப்புறம் do give us a review, ஒரு பிக்சர் கொடுங்க, இல்லை ஒரு மெசேஜ் கொடுங்க. நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா எங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஆன்லைன்னா நிறைய பேர் பயந்துக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு விதமான என்ன சொல்கிறது, நம்பிக்கை கிடைக்கும். ஸோ அந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் தான் எங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? ப்ராடக்ட் வந்தப்பறம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு ரிவ்யூ கொடுங்க. சின்னதாக நீங்கள் வியர் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இல்லைனா ஒரு ப்ராடக்ட்டை இப்படி இங்கே டேபிள் மேலே வச்சு கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து ரிவ்யூ கொடுங்க, ஜென்யூன் ரிவ்யூ கொடுங்க. நல்லா இருக்குது, நல்லா இல்லை, இல்லை நீங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம், இது பண்ணலாம், நிறைய சஜஷன் கொடுங்க. பட் ப்ராடக்ட் வந்தப்புறம் ப்ளீஸ் எங்களுக்கு ஒரு ரிவ்யூ மட்டும் கொடுத்துருங்க. That review means a lot to us. So next நிறையா கஸ்டமர் கேட்ட 3XL. Okay, 3XL size, blue colour, light blue colour, bandhani print kurti. ஓகேயா? ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் டவுட் பண்ண வேணாம், குவாலிட்டி எப்படி இருக்கும்லாம் டவுட் பண்ண வேணாம். நாங்கள் சாம்பிள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நீங்கள் கஸ்டமருக்கு எப்போவுமே ப்ராடக்ட் கொடுப்போம். யா, 23 23க்கு மேலேயே இருக்குது, தாராளமாக வியர் பண்ணலாம் ஜி. ஸோ எவ்வளோ இருக்குது? 46, 46 இருக்கா? ஸோ இதுதான் 46, தாராளமாக வியர் பண்ணலாம். நிறைய பேர் கேட்ட 3XL வந்துருச்சு. ஸோ இதோட லென்த் எவ்வளோ இருக்கும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எப்போவுமே சின்ன சைஸை விட பெரிய சைஸுக்கு இன்ச்சு ஜாஸ்தியாக தான் வரும். கிட்டத்தட்ட 43.5. ஓகேயா? மற்றதெல்லாம் 42 இருந்தது இல்லையா? 3XLக்கு பாருங்கள், 43.5 லென்த்து வந்துடும். ஓகே, இதுவும் வித் பேக்கெட்டு தான். ஓகே, மேட்சிங் லெகிங் வேணும்னு கேட்டிங்கன்னா எஸ், ஒயிட் வேணுமா? ஒயிட் இருக்குது. இதே கலரில் வேணுமா? இதுவும் கொடுப்போம். Okay, so matching legging available இருக்குது. டிஎல் கலர், இந்த கலர் இல்லை, இதுக்கு பதிலாக வேறு டிஎல் வச்சுருக்கோம். Okay, so if you want like இல்லை எனக்கு மேட்சிங்காக லெகிங் வேணும் அப்படின்னா will provide you the matching legging for the same. And so 3XL இதே மாதிரி தான் நெக்கு தான் நம்ம பார்த்தோம் இல்லையா எம் சைஸில், அதே மாதிரி இங்கே கொடுத்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் சிஸ். ஓகேங்களா? ரொம்ப கம்ஃபர்டபுளாக வியர் பண்ணிக்கலாம். வித் பாக்கெட் தான். நம்ம முன்னாடி காமிச்ச மாதிரி மொபைல் வச்சாலும் மொபைலை நீட்டாக உள்ள நுழையும். அந்த லென்த்து நிறையவே இருக்குது. ஓகேவா? இதுவும் உங்களுக்கு நான் இதெல்லாம் நான் காமிக்கவே இல்லை பாருங்க. ஓகே, ஓகேவா? ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல பெரிய பாக்கெட் தான் கொடுத்துருக்காங்க. ஆல்ரைட், ஸோ இதில் M2 XXL நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? கலர்ஸ் நம்ம பார்த்துருவோம். ஒரு 10 கலர்ஸ் தான் நாளைக்கு நான் குரூப்பில் அப்லோட் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ இது one of the colour, maroon கலரில். ஓகே, நல்லா பீச் கலர் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெட் டிசைன் அழகாக இருக்கும். பிஸ்கெட் கலர் சொல்லிக்கலாம். ஓகே, ஸோ இது பீச் கலர் இது கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இருக்கும்.
ஆல்ரைட், நல்லா இருக்கா? If you want like இதுக்கு எனக்கு மேட்சிங்காக லெகிங் வேணும்னு கேட்டிங்கன்னா எங்கிட்ட இந்த கலர் மேட்சிங் லெகின் இருக்குது. டிஎல் கலர் வேணும்னு சொன்னீங்கன்னா yes, TL colour matching legging வச்சுருக்கோம். இல்லை எனக்கு வந்து இந்த கலரில் லெகிங் கொடுங்க, கத்திரிப்பூ கலர் லெகிங் வேணுமா, அதுவும் இருக்குது. ஓகே, இது நீங்கள் இப்போ இதே கலரில் போட்டிங்கன்னா ரொம்ப ஆக்வர்டாக தெரியும். நிறைய பேர் ஸ்கின் கலர் விரும்புறதில்ல, அதனால் லிமிட்டடாக தான் இருக்கும். ஸ்கின் கலர் வேணும்னு கேட்டால் நாங்கள் ஸ்கின் கலரும் கொடுப்போம். Okay, we do have a go colour matching legging for this. Okay, நாங்கள் எங்களோட collections one of the colour. Alright, அடுத்தது see, இதை நான் உங்களுக்கு வந்து எடுத்து வச்சிருந்தது எப்படி வியர் பண்ண எப்படி இருக்குன்னா மாடல் பிக்சரும் அவைலபிள் இருக்குது. நம்ம ரெட் கலர் பார்த்தோம் இல்லையா, அந்த குர்த்தியோட மாடல் பிக்சர். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா குர்த்தி, அதோட மாடல் பிக்சர் இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, அண்டு நம்ம பார்த்தோம் இல்லையா 3XL, அதோட மாடல் பிக்சர் இப்படி தான் இருக்கும். நான் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதோட மாடல் பிக்சர். நான் காமிச்ச ஹாஃப் ஒயிட், ஓகே, அதோட மாடல் பிக்சர். ஃபர்ஸ்ட் எம்ல பார்த்தோம் இல்லையா, இங்கே ஹாஃப் ஒயிட் ஆரஞ்சு கலர், இதோட மாடல் பிக்சர். இது எல்லாமே நான் குரூப்பில் கொடுத்துருவேன் நாளைக்கு. ஆல்ரைட், ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இன்னொரு மல்டி கலர் குர்த்தி. எல்லாமே வித் இண்டிவிஜுவல் பேக்கிங் நீட்டாக வந்துடும். Alright, okay, yes, one more kurti. See, இந்த மல்டி கலர் குர்த்தியில் என்ன அழகுன்னு பார்த்தீங்கன்னா, லைக் நீங்கள் என்ன கலர் லெகிங் வேணால் போடலாம். ஓகே, இது எல்லாத்துக்குமே மேட்சிங் வச்சுருக்கேன். ஓகே, இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்களா, ரெண்டு பட்டன் கொடுத்துருப்பாங்க, நீட்டாக இங்கே ஒரு பேட்ச் ஒர்க் கொடுத்துருப்பாங்க, நீட்டாக இருக்கும் with 3/4 sleeve. Alright, and we do have matching bottom for the same. Alright, Patiala நிறைய பேர் கேட்குறீங்க, பட்டியாலா ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அப்புறம் ஸ்ட்ரைட் பேண்ட்ஸ்க்கு இப்போ கொஞ்சம் டிமாண்ட் இருக்கிறதுனால straight pants is on the way, கூடிய சீக்கிரம் நான் அப்லோட் பண்ணிடுவேன் அதையும். Okay, it's multi colour kurti. Okay, light colour kurti, கொஞ்சம் அழகாகவே இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணால். ஓகே, அண்ட் இதுக்கும் மேட்சிங் வச்சுருக்கோம் தான் இங்கே இருக்கு. ஆல்ரைட், ஸோ இந்த கலர் வேணும்னு கேட்டிங்கன்னா we do have. Okay, pink கலர்லேயும் இருக்குது. Like we have like 3 shades of pink. நான் உங்களுக்கு ஃபோட்டோவில் நாளைக்கு எடுத்து கொடுக்குறேன். 3 ஷேட்ஸ் ஆஃப் பிங்க் வச்சுருக்கோம். Dark colour rose, baby pink, okay, nearly இந்த இதே பிங்க்குன்ற மாதிரி அவைலபிள் இருக்குது. பேக் ஒயிட் இருக்குது. ஓகே, நீங்கள் கிரே கோட் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கிரே கலரும் இருக்குது. Alright, with 3/4 sleeves, எல்லாமே வித் பேக்கெட். ஆல்ரைட், see இது எனக்கு ஹோல்சேலில் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஹோல்சேலில் கொடுப்போம். ஸோ மினிமம் வந்து 50 பீசஸ். ஓகேங்களா? நான் வீட்டிலேருந்து பண்ணுறேன் சிஸ்டர், நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சி, நாங்கள் ஜஸ்ட் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது வெறும் 50 குர்த்தியில் தான்ப்பா ஸ்டார்ட் பண்ணேன். நான் பெரிய பட்ஜெட் எல்லாம் வச்சு ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. முதல்ல ஆன்லைனில் ரீசேல் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஜஸ்ட் 50 குர்த்திஸில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால நிறைய விமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க.
குர்த்திஸு, இல்லை நீங்கள் எனக்கு ஆன்லைனில் வந்து வீடியோ காலில் வந்து ப்ராடக்ட் எடுத்துக்குவாங்க, இல்லை எனக்கு கொஞ்சம் நிறைய வேணும், டேரக்ட் ஷிப்பிங் கொடுக்குறீங்களா, அதுவும் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் வச்சுக்கிற எந்த ப்ராடக்ட் நீங்கள் பல்க்கு கேட்டாலும் நாங்கள் தருவோம். அதனால் நீங்கள் பயந்துக்காமல் தாராளமாக எங்ககிட்ட டீல் பண்ணலாம். ட்ரஸ்ட் வர்த்தி, உங்கள் மணி வந்து absolutely safe with us. Alright. And நிறைய கஸ்டமர் எங்ககிட்ட கேட்குறீங்க, லைக் ரீட்டைல் நாங்கள் நேரில் வந்து எடுத்துக்கலாமான்றதுக்கு. அது மட்டும் நாங்கள் அலோவ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நாங்கள் போர்டே வச்சுக்கலாம். வீட்டில் இருந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால லைக் கஸ்டமர்ஸ் நிறைய வந்துட்டு போனால் அது கமர்ஷியல் ஆகிடும். அதனால நாங்கள் அலோவ் பண்ணுறது இல்லை. ஆனால் நாங்கள் வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்குது, வீடியோ காலில் எடுத்துக்கலாம். குரூப்பில் முக்காலும் எல்லா அப்டேட்டுமே நாங்கள் கொடுத்துடுவோம். இல்லை எனக்கு ஒன்று ரெண்டு கொஞ்சம் தனியாக காமிங்க அப்படின்ற மாதிரி இருக்கீங்கன்னா வீடியோ காலில் வந்து நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா வீடியோ காலில் வந்து ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். ஆல்ரைட். ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இன்னொரு பியூட்டிஃபுல்லான குர்த்தி. ஆல்ரைட். இதுவும் லிட்ரலி மல்டி கலர், ரொம்ப அழகா இருக்கிற ஷேட் இது. எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. ஆக்சுவலாக போட்டா வியர் பண்றப்போ ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா பூ வந்து ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை, மீடியம் சைஸ்ல இருக்கு. எப்பவுமே ஃப்ளோரல் போட்டா ரொம்ப அழகா இருக்கும். ஆக்சுவலா இது மட்டுமே இருந்திருந்தா கூட கொஞ்சம் ஆக்வர்டா இருந்திருக்கும். ஆக்சுவலா இது எல்லா கலரும் கொடுத்துருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. ஓகேயா? ஸோ இதோட நெக் டிசைன் வந்து இங்க பிளாக்ல கொடுத்துருக்காங்க இதே மாதிரி. ஓகே. அண்ட் மேட்சிங் லெக்கிங் வேணும் அப்படின்னா சி அதே கிரே கலர் இருக்கு. இல்லை ஆரஞ்சு கலர் வேணும்னு கேட்டிங்கன்னா சி இதே ஆரஞ்சு கலர் லெக்கிங்கும் இருக்கு. ஓகே. பிளாக் கலர் வேணுமா? Yeah, black colour, white colour எல்லாமே அவைலபிள் இருக்குது ப்ராடக்ட். ஸோ என்கொயரி நம்பர் வந்து இதுதான். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். இந்த நம்பருக்கு நீங்கள் பிங் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஓகே. இந்த மீன் வைல் சில கமெண்ட்ஸ், it's like 3299 less or more 300 ரூபா G, 300 rupees. More or less எல்லாம் இல்லை. நாளைக்கு நான் குரூப்பில் கொடுக்க போகிற ரேட்டே இதுதான், 300 rupees cotton kurti with packet. Okay. What is like Priyanjal? Yeah, Priyanjal மாதிரி தாங்க. What colour is this? Pink கிரேவா? நீங்கள் என்னதுக்கு கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆல்ரைட், நான் உங்களுக்கு பிக்சர் நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன் ஜி, அப்லோட் பண்ணுவேன். அண்ட் லைக் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க இல்லையா, இதுதான். இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே லைக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும் இல்லையா, லைக் பண்ணிடுங்க. Okay. And please share with your friends and family. YouTube சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி நிறைய உங்களுக்கு இது வரும். ஓகே, வீடியோஸ் வரும். எங்களுக்கு அது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, நாங்கள் உங்ககிட்ட கேட்குற சப்போர்ட் என்னதுன்னா, எங்களோட யூடியூப் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொடுக்குற வீடியோஸ்க்கு லைக் கொடுங்க. கமெண்ட்ஸில் எந்த டவுட்னாலும் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ரிவ்யூ கொடுங்க எங்கள் ப்ராடக்ட்டுக்கு. அது மட்டும்தான். இதை தவிர ஏதாவது சஜஷன் நீங்கள் கொடுக்கணுன்னாலும் தாராளமாக கொடுங்க. Your suggestions are always welcome. Next, ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர். ஓகே, டிஎல் வித் Yellow. Okay, lemon yellow இதே மாதிரி தான் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி தான் இருக்கும் kurti. Teal with lemon yellow. Okay, இது வந்து எம் சைஸ். நான் உங்களுக்கு கலர்ஸ் காமிக்கிற இதோட வீடியோ எல்லாமே நாளைக்கு உங்களுக்கு குரூப்பில் வந்துடும். ஓகே, யா, ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான லைட் கலர் இது. ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணால். பட்டன் கொடுத்துருக்காங்க, டிஎல் கலர் கொடுத்துருக்காங்க. மேட்சிங்காக வேணுமா? Yes, we do have. Yellow வச்சுருந்தேன். ஓகே, எல்லோ லெகிங்கும் இருக்குங்க. மேட்சிங்காக வேணும்னாலும் we have leggings மேட்சிங்காக இருக்குது. So it's a pure cotton with 3/4 sleeves, எல்லாமே வித் பாக்கெட்டு, 42 லென்த்து. ஓகே, இது one of the beautiful colour in our collection. Okay, transparency நான் சொன்னேன் இல்லையா, பாருங்களேன், டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லை. ஓகே, நல்லா இருக்குது. காட்டன் வந்து நல்லாவே இருக்கு. Okay, so next final design maroon colour one நம்ம பார்க்குறது இது. Okay, so pan India shipping available. Screenshot எடுத்து நீங்கள் புக் பண்ணுறதாலும் புக் பண்ணிக்கலாம். Sizes M, L, XL, double XL, triple XL. Prices just 300 rupees. Okay, அந்த லாஸ்ட் அந்த final colour maroon colour kurti. Sleeve பார்த்தீங்களா? ஸ்லீவ் டிசைன் எவ்வளோ பெக்யூலியராக அழகாக இருக்குது பாருங்கள். வியர் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ப்ளூவில் பைப்பிங் கொடுத்துருக்காங்க, இதே டிசைன் கொடுத்துருக்காங்க. Maroon with blue colour kurti, M size இப்படி தான் இருக்கும். எஸ், இதுக்கு மேட்சிங்காக இருக்குது. ப்ராடக்ட் எது பிக்சர்ஸ் எல்லாமே நாளைக்கு நாங்கள் குரூப்பில் அப்லோட் பண்ணிவிடுவோம். ஓகே, நீங்கள் இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறீங்கனாலும் புக்கிங் எடுத்துக்கிறோம். கொரியர் கிளம்ப போகுது. ஆக்சுவலாக இன்றைக்கி ஷிப் பண்ண முடியாது. ஸோ இப்போ வரைக்கும் இன்னி வரைக்கும் நீங்கள் கேட்ட ப்ராடக்ட் எல்லாமே நாங்கள் பேக் பண்ணி ஷிப் பண்ணியாச்சு. லோக்கல் எஸ்டி கொரியரில் வருது, மற்ற ஊர் எல்லாமே டெல்லி வரையில் வருது. ஓகே, ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் இப்போ நாங்கள் கொடுத்துருவோம். Alright, it's a final design. இதோட பிக்சர்ஸ் எல்லாமே நாளைக்கு குரூப்பில் வந்துடும். Okay, thank you so much for வாட்சிங். அண்ட் ஏதாவது நான் உளறி இருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஓகே, அவங்களோட கமெண்ட்ஸ், உங்களோட சஜஷன்ஸ், உங்களோட advice always welcome bytes. Okay, அந்த ரா கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க, நியூ கலெக்ஷன்ஸ் வந்தாச்சு. பொட்டி பிரிக்கணும், பொட்டி வந்துருச்சு, பிரிக்கணும். ஸோ ஒரு 2 நாள் அதோட அப்டேட் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். So thank you so much for your love and support. Thank you.